om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான அதிர்ஷ்டத்தோடு தான் உன் அப்பா murugan உன்னை தேடி வந்திருக்கேன். வரப்போற நல்ல நாள்ல உனக்காக ஒரு பெண் உதவி செய்ய உன்னை தேடி தானாகவே வரப்போறாங்க. என் வாழ்க்கையில எனக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லை. இந்த murugan கூட என்னை ஏமாத்திட்டாரு, அவர் எனக்காக எதுவுமே செய்யலையேன்னு நீ கதறி அழுத நாட்களெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. ஒரு பெண்ணின் உருவத்தில் உனக்கு தேவையான உதவிகளையும் மன ஆறுதல்களையும் நீ ஆனந்தமாய் வாழ்வதற்கான வழிகளையும் நானே செய்வதற்காக தான் உன்னை தேடி வரப்போறேன். இனி உன் வாழ்க்கையில் ஆனந்தமான காலம் அழகாக ஆரம்பமாக போகுது என் செல்வமே. எந்த பெண் உன் வாழ்க்கையில வந்து உன் வாழ்க்கையை மாத்த போறாங்கன்றத நான் உனக்கு கூடிய சீக்கிரம் கண்கள்லயே காட்ட தான் போறேன். உனக்கு இப்போது உதவி தேவை. உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டமெல்லாம் போகுவதற்கு உனக்கு மன ஆறுதலும் தேவை. இது எல்லாவற்றையும் தரக்கூடிய அந்த பெண்ணின் உருவத்தில் நான் தான் உன்னை தேடி வரப்போறேன். வாழ்க்கை எப்படி எப்போது வேண்டுமானாலும் மாறும்னு நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் தானே. உன்னுடைய எண்ணங்கள் இதுவரைக்கும் யாரையும் காயப்படுத்துவது போல இருந்ததில்லை. நீ மனசறிஞ்சு யார் மனசும் காயப்படுற அளவுக்கு பேசுனதும் இல்லை. அப்படி இருக்கும்போது உன் மனம் தொடர்ந்து காயப்படுவதையும் கஷ்டப்படுவதையும் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருந்துருவேனா? அதுவும் இதுவும் எதுவும் கடந்து போகும்னு உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீ மறந்து கடந்து வருவதற்கு உனக்கு துணையா நானே இருக்க போறேன். உன் முன்ஜென்மத்து வினைகள் எல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கும். நீ செய்ய வேண்டியது இந்த ஜென்மத்துல எந்த தவறும் இனி செய்யாமல் எப்போதும் நேர்மறை எண்ணங்களோடு நல்ல குணங்களோடு வாழ்ந்தால் மட்டும் போதும் என் செல்வமே. இதற்கு முன்னாடி கர்ம வினைகளால நீ பல தவறுகளை செஞ்சதின் பலனாக எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்ட, பிரச்சனைகளை சந்திச்சு அதுல இருந்து மாட்டி முழிச்சு தவிச்சு கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டும் வாழ்ந்துட்ட. இனிமேலாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த ஜென்மத்திலேயாவது இனி எந்த தவறும் தீங்கும் செய்து விடாமல் எல்லாருக்கும் நல்லதையே நினைச்சுக்கிட்டு நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களோடு உன் வாழ்க்கையை வாழ சொல்றேன். உன் வாழ்க்கையில உன்னை சுற்றி பல மாற்றங்கள் படிப்படியாக வருவதை நீ உணர போற. உனக்காக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ செஞ்ச முயற்சிகளுக்கான பலனும் இப்போது கிடைக்க போகுது. நீ சந்தோஷமாக இரு என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையை நீ மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் மன திருப்தியோடும் வாழ்வதற்குண்டான எல்லா வேலைகளையும் நான் பார்த்துக்கிறேன். என் கண்ணு முன்னால நீ வந்து மண்டியிட்டு அழுகும்போது என் மனசு எவ்வளவு துடிக்குதுன்னு உனக்கு தெரியுமா? அதனால்தான் இப்போது உன் கர்ம வினைகளையெல்லாம் நானே வாங்கிக்கிட்டு உனக்கு சிறிதும் சந்தோஷ சந்தேகமே இல்லாத எந்த சங்கடமும் இல்லாத சந்தோஷ வாழ்க்கையை தரப்போறேன். என் குழந்தையான நீ கண்ணீர் சிந்த கூடாது என்றுதான் ஒரு நல்ல பெண்ணின் உருவத்தில் நான் உன்னை தேடி வந்து நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கும் வரும்படி நான் செய்ய போறேன். இது நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடக்கதான் போகுது. அதற்கான நாளையும் நான் குறித்து விட்டேன் தானே. இனி நீ நம்பிக்கையோட பொறுமையா காத்திரு. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாக போகுது. இதுவரைக்கும் நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சும் எவ்வளவோ கஷ்டப்பட்டும் கூட உன்னால நிம்மதியா வாழவும் முடியல, நிம்மதியா தூங்கவும் முடியல. கண்களை மூடினாலே கவலைகள் உன் கண் முன்னால் வந்து உன்னை ஆட்டி படைக்குது தானே. சில மாதங்களாகவே உனக்கு இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. இப்போ மீண்டும் மீண்டும் இரவு தூங்க போகும்போது கண்டதையும் நினைச்சு நீ கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு உன்னை நீயே வருத்தி கொள்வதை பார்க்கும்போது என் மனசுல நிம்மதி இல்லாமல் போகுது என் செல்வமே. உன் மனதில் இருக்கும் எல்லா குழப்பமான விஷயங்களையும் சரி செய்து எல்லா பிரச்சனைகளையும் போக்கி உனக்கே நான் தீர்வாக வந்து நிக்க போறேன். எல்லாவற்றுமே சரியாவதற்கு கால நேரம் உண்டுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் தானே. எல்லாமே தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். நான் முன்பே கூறுவது போல, ஏற்கனவே உனக்கு சொல்லியிருந்தது போல, இப்போ கர்ம வினைகள் படிப்படியாக மாறி உன் வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. எல்லா பிரச்சனைகளையும் ஒவ்வொன்றா தீர்த்து வச்சு இனி எல்லா சந்தோஷங்களையும் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து தரப்போறேன். ஒவ்வொரு நாள் விடியலும் நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து ஏங்கிய உன் வாழ்வில் இனி வரப்போகும் விடியல் காலம் எல்லாமே உன் கவலைகளை போக்கி உனக்கான களிப்பை தரப்போவதாக இருக்க போகுது. இப்போ உன் மனசு எதையோ நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்குதானே. என்னதான் ஒரு சின்ன நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடந்தாலும் உன் மனசு ஏதாவது ஒரு நடந்த துன்பத்தையே யோசிச்சு மறுபடியும் கவலைகள்ல உழன்று கொண்டிருக்கிறது. எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் அதை பார்த்து சந்தோஷப்படாம ஏற்கனவே நடந்த துன்பத்தையும் துயரத்தையும் நினைச்சு நீ வருத்தப்பட்டு வாழ்வது உன் வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் செஞ்சிடும். அதனாலதான் குழம்பி போயிருக்கிற உன் மனசுக்கு அமைதியை தருவதற்காக உனக்கு தேவையான உதவிகளை செஞ்சு உன் மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் போக்கி உன் வாழ்க்கையை ஒளி மிகுந்ததாக மாற்றுவதற்காக உன்னை தேடி வரப்போறேன். ஒளியை எதிர்கொண்டு பறந்து வரும் சின்ன சின்ன பூச்சிகளைப் போல, அழகான மலரில் இருக்கும் தேனை உறிஞ்ச வரும் தேனீக்களைப் போல, பட்டாம்பூச்சிகளைப் போல உன் வாழ்க்கையில நானே உன்னை தேடி வந்து உனக்கு சந்தோஷத்தை தரப்போறேன். உனக்கு நேர்மறை எண்ணங்களை நான் உரமாக போட போறேன். இனி உன் வாழ்க்கை பாதை முழுவதுமே உனக்கு துணையா நான் இருப்பேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த நீண்ட பயணத்தில் உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன்னு சொன்ன பிறகு இனிமே நீ கலங்கவும் வேண்டாம், குழம்பவும் வேண்டாம், புலம்பவும் வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுமே தீரும் என்ற நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கை துணையை உனக்காக நான் தான் படைச்சிருக்கேன். இப்போதைய சூழ்நிலையை வச்சு நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுறேன். உண்மையான உன்னுடைய அன்பை நீ நான் என எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை நிச்சயமாக வரும். ஆம் என் செல்வமே, உன்னுடைய அன்பை இந்த உலகமும் இந்த உலகத்துல இருக்க மனிதர்களும் உன்னை சுற்றி இருக்க உனக்கு உன்னுடைய உறவுகளும் உனக்கு நெருக்கமானவர்களும் புரிந்து கொண்டு உன்னை பாராட்டி பேசக்கூடிய நல்ல நேரமும் காலமும் வரப்போகுது. நம்பிக்கையோட காத்திரு. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என நான் உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்க்காத நேரத்திலேயே நீ எதிர்பார்த்த செயலை உனக்கு நல்லபடியா நான் முடிச்சு தருவேன். நீ நம்பிக்கையோட இருந்தினா உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் உண்டாகும் என் செல்வமே. நீ எதுக்கும் கவலைப்படாத. இன்று என்னை தரிசனம் செய்ய வந்த என் அன்பு பிள்ளையே, உன் கண்களில் இருக்கும் வலிகளை நான் பார்த்தேன். நீ என் கண்ணு முன்னால வந்து நின்னதை நீ கவனிக்காம இருந்திருக்கலாம். ஆனா நான் உன்னை பார்த்தேன் என் செல்வமே.
நீ என்னிடம் வச்ச எல்லா பிரார்த்தனைகளுக்கான வேலைகளையும் நான் தொடங்கிட்டேன். உன் கனவுகள் எல்லாமே சீக்கிரம் கைகூடி காலம் உனக்கு கனிய போகுது. நிம்மதியா உன்னுடைய கடமைகளை செய். இனி உன் வாழ்க்கை அனைத்துக்கும் நானே பொறுப்பேற்றுக்கொண்டு அனைத்தையும் சரி செய்ய போறேன். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவரும் உண்மையாகவே உன் மேல அன்பு வச்சிருக்கிறவங்க நினைச்சிராத. அவர்கள் வைத்திருக்கும் போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம் என் செல்வமே. யார் அன்பா பேசினாலும் பாசமா பேசினாலும் அதுக்காக நீ அவர்கள் மீது சந்தேகப்பட வேணாம். ஆனா அவர்களுக்கு உன் மீது ஒரு சில தேவைகள் இருக்கிறது என்பதை மறந்துவிடவும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில உனக்கான பொறுப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த சுமையை எப்படி தாங்க போகிறேன்ற கவலையும் உனக்கு இருக்கு. ஆனா இதுவரை உனக்கு இருந்த பொறுப்புகளை எல்லாம் நீ திறமையாகத்தானே சமாளித்தாய். அதுபோல உனக்கு பொறுப்பு கூடும் போதும் இப்போது அதை நீ சமாளிப்பதற்கு கூடுதல் சக்தி தேவை. அப்படிப்பட்ட திறமையான சக்தியை சமாளிக்க தேவையான தைரியத்தை நான் உனக்கு தரப்போறேன். நீ அதை நினைச்சு கவலைப்படாம உற்சாகமாயிரு. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் இனி எல்லா விஷயங்களையும் நீ சுலபமாக சரியாக சாதிச்சு விடுவாய். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தேவையில்லாம பயப்படாத. இது தவறோ, நம்ம பாவம் செய்யறோமோ, நம்ம துரோகம் செஞ்சிட்டோமோன்னு மனசளவுல தேவையில்லாமல் பதற வேண்டாம். நான் உனக்காக எந்த காலத்திலும் தண்டனை கொடுக்க மாட்டேன். முதல்ல புலம்புறதை நிறுத்து. உன்னை எனது வலது கண்ணாக வைத்து நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன்றதை மட்டும் மறந்துவிட வேண்டாம் என் செல்வமே. மனசாட்சியோடு போராடி கொண்டிருக்கும் உன்னுடைய உள்ளத்தை தான் நான் என்னுடைய கோவிலாக நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய எந்த செயலும் தப்பானது கிடையாதுன்றதுல உறுதியாக நீ இரு. உன்னுடைய செயலை எப்போதும் நீயே நியாயமாக நேர்மையாக செய்யும் போது நீயே ஏன் உன்னுடைய செயலை குற்றவாளியாக நினைச்சுக்கிட்டு நீயே உனக்கு தீர்ப்பு சொல்லிக்கிட்டு நாம தவறு செஞ்சதுனாலதான் கஷ்டப்படுறோன்னு தேவையில்லாமல் மனம் குழம்பி தவிக்கிறாய். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே எனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகிவிடும். எதற்காகவும் பயப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன்.